அடுத்தடுத்து அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வந்துட்டு இருந்தாரு டொனால்ட் ட்ரம்ப். இப்ப இவருடைய இந்த அறிவிப்பு மறுபடியும் பேசு பொருளாக இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் வெளிநாடு மாணவர் விசா விண்ணப்பங்களை இடைநிறுத்துறதுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இப்ப அமெரிக்காவுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு இது ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாகவும் இருக்கு. ட்ரம்ப் அரசு இது தொடர்பா விதிச்சிருக்க உத்தரவு பத்தி தான் இன்னைக்கு நாம விரிவா பார்க்கிறோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உலகம் முழுக்க இருக்க அமெரிக்க தூதரகங்கள் அப்புறம் தூதர்களுக்கு மாணவர் விசா விண்ணப்பதாரர்களுக்கு எந்த ஒரு புதிய நேர்காணல்களையும் திட்டமிட வேண்டாம்னு உத்தரவிட்டிருக்காங்க. இதற்கு காரணம் அமெரிக்க அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லா அமெரிக்க விசா விண்ணப்பதாரர்களுடைய சமூக ஊடக விவரங்களையும் சரிபார்க்கிற பணியில ஈடுபடுறாங்களாம். அதாவது குறிப்பா காசா போறப்ப வெளிநாடு மாணவர்கள் அரசியல் பிரச்சனைகள்ல ஈடுபட்டாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளால ஈடுபடுறத அமெரிக்க அரசாங்கம் யூத எதிர்ப்பு அப்படின்னும் அதில் பங்கேற்கிற மாணவர்களை பயங்கரவாத அனுதாபிகள் அப்படின்னு சொல்றாங்க. இது தொடரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் மற்ற நாடுகள்ல இருந்து விசாக்கு விண்ணப்பிக்கிற மாணவர்களுடைய சமூக ஊடக செயல்பாடுகள் அப்புறம் சுய விவரங்களுடைய பின்னணியை இன்னும் தீவிரமா சோதனை பண்ண இருக்காங்களாம். இந்த புதிய நடவடிக்கையினால விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யறதுக்கான காத்திருப்பு நேரம் அதிகமாகும். அதே நேரம் இதனால நேர்காணல் பண்றதுக்கான அட்டவணைகளை தயார் செய்யவும் தாமதமாகும். ஏற்கனவே இருக்கிற விண்ணப்பங்களுடைய தேக்கத்தை சமாளிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த காரணங்கள் எல்லாம் கருத்துல கொண்டு இந்த விசா இடைநிறுத்த உத்தரவு போட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா அதே சமயம் இந்த உத்தரவு எத்தனை நாட்கள் அமலில் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான காலக்கெடுவை இன்னும் நிர்ணயிக்கல. ஏற்கனவே ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல வெளிநாட்டு மாணவர்களுடைய மாணவர் சேர்க்கையை 15% குறைக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருந்த நிலையில இப்ப இந்த விசா இடைநிறுத்தமும் சர்வதேச அளவுல பேசு பொருளாயிருக்கு. இந்த உத்தரவால அமெரிக்காவில போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்கள் வெகுவா பாதிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அமெரிக்காவில சர்வதேச மாணவர் சேர்க்கையில சீனா மாணவர்களை விட இந்திய மாணவர்கள் தான் அதிகம். அதாவது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போய் படிக்கிற மாணவர்களோட எண்ணிக்கை மற்ற நாடுகளை விட கம்பேர் பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உதாரணத்துக்கு பார்க்கணும்னா, அதாவது கடந்த 2023 2024 ஆண்டுல அமெரிக்காவில் வெளிநாட்டு மாணவர்களுடைய சேர்க்கையில கிட்டத்தட்ட 30% மாணவர்கள் இந்தியாவை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்க சர்வதேச மாணவர்கள் அப்புறம் அறிஞர்கள் பத்தின நீண்ட கால விரிவான தகவல் மையமா இருக்க ஓபன் டோர்ஸ் தான் இந்த அறிக்கையை விட்டிருக்காங்க. அவங்களோட அறிக்கையின்படி நம்ம பார்க்கும் பொழுது 2023 2024 நிலவரப்படி அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 11,26,690க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க.
அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது கிட்டத்தட்ட 10,57,188 இருந்துச்சு. இவர்கள 2023 2024ஆம் ஆண்டுல மட்டும் அமெரிக்காவிற்கு படிக்க சென்றவர்கள 3,31,602 பேர் இந்திய மாணவர்களா இருக்காங்க. இது மொத்தமா உலக அளவுல இருந்து அமெரிக்கா படிக்க வர மாணவர்களுடைய எண்ணிக்கையை விட ரொம்ப அதிகம்னு சொல்றாங்க. சீனாவிலிருந்து கிட்டத்தட்ட 2,77,398 மாணவர்களும், அதே மாதிரி மற்ற நாடுகள்ல இருந்து 5,17,690 பேரும் அமெரிக்க பல்கலைக்கழகங்கள்ல படிக்கிறாங்க. அமெரிக்காவில் இந்தியாவினுடைய மாணவர் சேர்க்கை வருஷத்துக்கு வருஷம் 23.3% அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 2023 2024ஆம் ஆண்டுல அமெரிக்காவில் இருக்கிற எல்லா சர்வதேச மாணவர்கள்ல இந்திய மாணவர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 30% பேர் இருக்காங்களாம். கடந்த 2023 2024 அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அமெரிக்காவில் படிக்க போன 3,31,602 இந்திய மாணவர்கள்ல 42.9% பேர் கணிதம் அப்புறம் கணினி அறிவியல் கல்வியையும், 24.5% பேர் பொறியியல் துறையிலையும், வணிகம் அப்புறம் மேலாண்மை இதுல கிட்டத்தட்ட 11.2% பேரும், இயற்பியல் அப்புறம் வாழ்க்கை அறிவியல கிட்டத்தட்ட 5.4% பேரும், 2.7% பேர் சுகாதார தொழில்கள் சார்ந்த படிப்புகள்ல தேர்ச்சியாக இருக்காங்க. போன வருஷம் கிட்டத்தட்ட 1,96,567 மொத்த மாணவர்கள்ல 36,053 பேர் இளங்கலை படிப்புகளையும், அப்புறம் விருப்ப நடைமுறை பயிற்சி பிரிவு அடிப்படையில 97,556 பேரும் இருக்கிறாங்க. இதுல பட்டம் பெறாத மாணவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 1,426 இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கில் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு மாணவர்கள் படிக்கிறதுக்கு போறாங்க. ஆனா இந்த நிலையில தான் இப்ப இந்த புதிய மாணவர்களுக்கான விசா இடைநிறுத்தம் தொடர்பா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு ட்ரம்ப் அவர்கள். இதுல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உங்களை தொடர்ந்து கண்காணிப்போம். அதாவது விசா யாரெல்லாம் அப்ளை பண்றாங்களோ அவங்கள நாங்க தொடர்ந்து கண்காணிப்போம். நீங்க ஒரு மாணவரா இருந்தாலும் சரி, இல்ல விசா தேவைப்படுற சுற்றுலா பயணியா இருந்தாலும் சரி, அல்லது நீங்க யாரா இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, ஆனா நாங்க உங்களை பார்த்துக்குவோம். அதே மாதிரி இங்க வரவங்க யாரா இருந்தாலும், அவங்க மாணவர்களா இல்ல வேற யாரா இருந்தாலும் உங்களை மதிப்பிடுறதுக்கு எங்களால முடிஞ்ச அனைத்து கருவிகளையும் நாங்க தொடர்ந்து பயன்படுத்துவோம் அப்படின்னு அமெரிக்க நிர்வாகம் சொல்லுது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போட பல அதிரடி அறிவிப்புகளும் முடிவுகளும் பொருளாதார அளவுகள்ல தாக்கத்தை ஏற்படுத்திட்டு வருது. அடுத்ததா இப்ப மாணவர்களையும் டார்கெட் பண்ற மாதிரி விசா இடைநிறுத்தத்தை அறிவிச்சிருக்காரு ட்ரம்ப். இது ஏற்கனவே அமெரிக்கா போய் படிக்கணும்னு விசா அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க மாணவர்களுக்கும் சரி, இனிமே அமெரிக்காவுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுடைய கனவுகளையும் கேள்விக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக.
பாகிஸ்தான்லயே 4 இடம்
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் படத்துல
தளபதி Vijay பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.